ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சோளிங்கர் போளிப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட nerinjanthangal பகுதியில் பத்து லட்சத்து இருபது ஆயிரம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை ஊராட்சி மன்ற தலைவர் திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போளிப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட nerinjanthangal கிராமத்தில் இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுடன் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வந்துள்ளது. இதனிடையே சேதமடைந்த பழைய கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் பழைய கட்டிடத்தை அகற்றிவிட்டு அதே பகுதியில் பத்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பில் புதிய கட்டிடம் கட்ட அரசின் சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நிறைவடைந்த நிலையில் மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு முன்னாள் திமுக சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், மாவட்ட தொழில் வணிகத்துறை துணை இயக்குனர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திக் தலைமையேற்று ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கினார். அப்பொழுது தண்டபாணி, துணைத் தலைவர் நாராயணன், ஏழுமலை, வார்டு உறுப்பினர்கள் ரவி, பெரியசாமி, ரவி, முனிசாமி, கார்த்தி, சக்கரவர்த்தி, ரமேஷ், வெங்கடேசன் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.